ஒரு ஹெல்தியான poharecipe பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ரெட் ரைஸ் போகாங்க. உங்கள் கிட்ஸுக்கு ரெட் ரைஸும் நெல்லிக்காவும் அவங்க டயட்டில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நல்ல டேஸ்டியாக இருக்கும். வாங்க நம்ம இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. நான் ரெட் ரைஸை வந்து ஹாட் வாட்டரில் ஒரு 5 மினிட்ஸ் சோக் பண்ணிட்டு ட்ரெயின் பண்ணி எடுத்திருக்கேங்க. ரொம்ப ஹாட் வாட்டர் வேண்டாம், ஒரு வார்ம் வாட்டர் இருந்தால் போதும். அண்ட் 2 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் இல்லை, இந்த பெரிய நெல்லிக்காவை கிரேட் பண்ணி வச்சிருக்கேங்க. அண்ட் கொஞ்சம் ஒரு ஆனியன்ஸ் சாப் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், வேர்க்கடலை, மஞ்சத்தூள், உப்பு. இப்போ நான் ஒரு பேன் வச்சிருக்கேன். இதில் கடலை நான் ஊற்றிக்கிறேன். கடலை நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிட்டா போதும் இந்த ரெசிபிக்கு. ஏன்னா அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு, வேர்க்கடலை வதங்குற அளவுக்கு ஊற்றினா மட்டும் போதும். பாருங்க எவ்வளோ கம்மியாக ஊற்றிருக்கேன்னு பாருங்க. கேஸ் ஸ்டவ் சிம்ல இருக்கு. நான் கடலை நான் ஊற்றிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சம் சால்ட், மஞ்சத்தூள் நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த நெல்லிக்காய் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு நெல்லிக்காய் க்ரன்ச்சியாக சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் சாட்டே பண்ணிட்டு அப்புறம் poha ஆட் பண்ணிக்கோங்க. பட் எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் poha ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் poha ஆட் பண்ண போகிறேன். சாரி, poha இல்லை, அவல் ஆட் பண்ண போகிறோம். ரெட் ரைஸ் அவல். இது வந்து ஊற வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வார்ம் வாட்டரில் ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு வச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் அவலில் எந்த உப்பு எதுவுமே ஆட் பண்ணலைங்க. இந்த வெங்காயம் நெல்லிக்காயில் போட்டிருக்க அந்த மிக்சரில் தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது லேசாக வதங்கினா போதுங்க. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ரோஸ்டட் பீனட்ஸ் இருந்தால் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே போட்டுக்கலாம். இல்லைன்னா பச்சை வேர்க்கடலையா இருந்ததுன்னா இந்த மாதிரி 2 நிமிஷம் வறுத்துட்டு போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தோலோட ஃபுல் வேர்க்கடலையை நீங்கள் வறுத்து இப்போ பாருங்க, நம்ம பீனட்ஸ் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது ஒரு குஜராத்தி டிஷ்ஷு. அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சாப்பிடுவாங்க. இல்லை ஒரு குயிக் ரெசிபி. நம்ம வீட்டில் எப்படி பருப்பு சாதம் இல்லை தேங்காய் சட்னி poha, அந்த அவலை ரொம்ப நேரம் ஊற விடாதீங்க. ரொம்ப சுடுதண்ணியில் ஊற விடாதீங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இது இந்த மாதிரி வேகும் போதே அந்த உங்களுக்கு மாய்ஸ்சர் கண்டென்ட் உங்களுக்கு அடைச்சிரும்.